வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சியின் சின்னமான மாங்கனி சின்னத்தை காவனூர் பஸ் நிலையத்தில் யாரோ மர்ம நபர்கள் சேதப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த தகவலை அறிந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர் ராணிப்பேட்டை பா சரவணன் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு திரு மாவட்ட செயலாளர் அவர்கள் நேரடியாக சென்று ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சாலை மறியல் செய்தார்கள். அதை கண்ட அதிகாரிகள் உடனடியாக அங்கு சென்று அவர்களிடம் சமாதானம் பேசி தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னார்கள். அதைத் தொடர்ந்து மறுநாள் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திமிரி காவல் நிலையத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் ராணிப்பேட்டை பா சரவணன் அவருடைய தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. இதில் மாவட்ட தலைவர் Kavanur Subramaniam, T D Mahendran, Bullet Radhakrishnan, Thiru Lakshmanan, Thiru Thulasi Ravi, Vandikkal Mani மற்றும் வழக்கறிஞர் பிரிவைச் சார்ந்தவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள், வன்னியர் சங்கத்தினுடைய தொண்டர்கள் என அனைவரும் குழுவாகச் சென்று திமிரி காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்திருக்கிறார்கள். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட காவல் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை உடனே எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டதின் பேரில் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.
Why did it float so far? Why did it miss Watson? And then
Seen it done like this before.
I think he's enjoyed a big Australia Day.